அந்த வீட்டை பார்க்க பார்க்க எரிச்சலாக தான் வருது பாரு. எங்கள் வீட்டு இடத்துல வீட்டை கட்டிவிட்டு எம்மா திமிரா நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்குற பார்த்தியா? என்னம்மா 60 அடி கூந்தல் ஆடுதான், அதை பால்கடியிலேருந்து கீழே விட்டு ஆட்டுறாளாம் மொகரக்கட்டையில். சீ, அடுத்த வீட்டில் இடத்த கட்டிவிட்டு எம்மா திமிரு பத்தியா இவளுக்கு? இவளை என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இவளை என்ன பண்ணி கிழிக்க முடியும்? நம்ம புருஷனே ஒழுங்கா இல்லை, இதில் இவளை போய் கேட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? மூஞ்சி மொகரையும் பாரு, மொகரைய. இந்த ஆளை சொல்லணும் எல்லாம். போகிற வரவெல்லாம் இடத்துல பங்கு கொடு பங்கு கொடுன்ற மாரி எப்படி இடத்த பிரித்து போட்டு அழகாக கட்டிப்புட்டால. செத்த போய் நின்று என் மாமியார் ஓ வேடிக்கை பார்த்ததுக்கு நாயை அவுத்து விட்ட சிரிக்கி மாவா சிரிக்கி. இருக்கட்டும் இருக்கட்டும். எம்மன் திமிரு. இதுக்கெல்லாம் இடம் கொடுத்தது என் புருஷன் தானே. ஒன்றும் இல்லாமல இடம் கொடுக்குறான். இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இருக்கட்டும். எம்மன் திமிரு பிடிச்சல்ல அலையிறா. கொஞ்சம் நெஞ்ச வாயா இவளுக்கு. இவ வாயை வச்சுக்கிட்டு ஒழுங்காக இருந்தால் தான் ஆத்தா அப்பா வீட்லேருந்து வந்து செய்கிறதெல்லாம் செய்வாங்களே. அனாதை சிரிக்கேட்டமில்ல கிடக்குறா எடுபட்டவ. நம்ம ஏன் கூட போட்டிக்கு போடுறா சமிக்கு சரிக்கு சமமா? வர்ற ஆட்டத்துக்கு போய் இழுத்து கொடுத்தா உதச்சிக்கிட்டு வரலாமா? அம்மா ஆத்திரமில்ல வருது. என்ன சிரிக்க சிரிச்சுக்க சத்த உன் மொகர கட்டையில் மூஞ்சி மொகரையும் பாரு. சி, வாயை மூடிக்கிட்டு இருட்டி உள்ளாரையா அடக்கத்தில். என் புருஷன் என் பேச்சை கேட்கலன்ற திமிரில் தானடி நீங்கள்லாம் ஆடுறீங்க. வரட்டும், இன்னைக்கு அந்த ஆள் வேலைக்கு போயிட்டு தோட்டத்து பக்கம் தான் வருவான்னு தோட்டத்தில் எல்லாம் உட்காந்து கிடக்குறேன். வரட்டும் வரட்டும். எம்மா திமிரு பிடிச்சி ஆடுறா பத்தியா ஆணவத்தில். இங்கே பாருடி, உன் ஆம்படையான் போகிற வழியில் போலீஸில் மாட்டுவான் பாரு. என்னென்ன கடத்தல், கலக்கு கடத்தல், மணல் கடத்தல், கல் கடத்தல், என்னென்ன கடத்துறீங்க நீங்கள் குடும்பத்தோட கடத்தி கடத்தி அரசியல்வாதிகள்கிட்ட வேலை செஞ்சுப்புட்டு எப்படி வந்து பெரிய ராயர் ஃபேமிலி மாரி பண்ணுறது. மூஞ்சியா பார்த்தியா மூஞ்சிய? உன் புருஷன் திருடி பிழைக்கிறான், அதுக்கே உனக்கு இம்மா திமுரு பாரு. இன்னும் உன் புருஷன் நல்ல எங்களை மாரி எல்லாம், எங்கள் புருஷன் உன் மாரி எல்லாம் படித்து கிடிச்சு வேலைக்கு போய் கவர்மெண்ட் உத்தியோகம் பார்த்து வேலை சம்பளம் வாங்கினா உனக்கு கையாலே பிடிக்க முடியாது போல இருக்க. ஏ அப்பா, நீ என்ன மாதிரி ஆளுடி எனக்கு தெரியலையடி. சரியான கிறுக்கு முண்டையாக இருப்பாளா? சொல்ல சொல்ல கேட்காத பார்த்து சிரிக்கிறாளா? என்னை பார்த்தா என்ன பைத்தியக்காரச்சி மாரி இருக்குதே. இரு இரு, என் கூட இருந்தவங்கெல்லாம் காணுன்ற ஒரு தைரியத்தில் பேசுறியா சிரிக்கிறியா என்ன ஒன்றும் விளங்கலையா எனக்கு. மூஞ்சியை பற்றியா மூஞ்சியை வங்கோரங்கு மாரி வச்சுக்கிட்டு.
சரிதான் போடி. என்னமோ பெரிய இவளாட்டம் பேசுறா. உன் வீட்டு இடத்துல வீடு கட்டுக்கன்னு என்ன ஆதாரம் கொண்டு வாடி நீ முதல்ல. ஏம்மா திமிரு பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கா பத்தியா இவ? இப்போ மாமியாரை நாய் விட்டு துரத்துனது பத்தாது போல இருக்கு. இங்கே பாரு, நேராக திறந்து விட்டோன்னு வச்சுக்க, நாயை வந்து உன் வயிற்றுல இருக்கிற சதையை பிடுங்கி புடும் பிடுங்கி. அங்கே தான் இருக்குது கொஞ்சம் சதை, மற்றதெல்லாம் எலும்பா இருக்குது பார்த்துக்க. எவ்வளோ திமிரு உனக்கு! ம், பேசுகிறா பேச்சு. என்னமோ உன் புருஷன்லாம் என்னெல்லாம் கேட்கவும் மாட்டான், நானும் இடத்த கொடுக்கவும் மாட்டேன். நீ சரியான பொம்பளை இருந்தா என்ன அவெல்லாம் பண்ணுடி. என்ன பேசுகிற பேச்சு? எப்படி சம்பாரிச்சா உனக்கு என்ன? காசு பணம் இருக்கா இல்லையான்றது தான் பேச்சு. பேசுகிறா பேச்சு. நிறைய சம்பளமா, நிறைய படித்தவங்களாம் இவங்களாம் அவங்களாம் என்னமோ உளர்ற. உன்னெல்லாம் சும்மா விட்டேன் பாரு, என்னைய நான் அடிச்சுக்கணும் பார்த்துக்க. நான் அன்னைக்கே ரவுடியை வச்சு தூக்கிட்டு இங்கிட்டாவது கொண்டு போய் போட்டு டெட் பாடி ஆக்கியிருக்க முட்டி உன்னைய. ஏம்மா திமிரை பத்தியா அவளுக்கு? யாரு நீ எல்லாம் ஒன்றும் என்கிட்ட உன் பாச்சா பலிக்காது பாரு. உன் புருஷனே என் கைக்குள்ளடி.
ஓ, அந்த திமிரில் பேசிக்கிட்டு இருக்கியாடி, எடுபட்டவளை எடுபட்டவளை. இங்கே யாரு ஒரே வழியாக ஆடாத, உடம்புல சதை பிடிச்சிருக்குன்னு ஆட்டம் போட்டு காட்டுறியா ஆட்டம். இங்கே யாரு காலை உடச்சி அடுப்பில் போட்டுருவோம் அடுப்பில். என்ன என்னை ஒரு ஆள் நினச்சியா? என் கூட நாலு ஆள் இருக்காங்கடி, நாலு ஆள். என்ன நாய் அவுத்து விடுவாங்களாம்ல. ஏட்டி அறிவு கட்ட சிறுக்கி, ஒரு புள்ள வைக்க தகுதி இருக்காட்டி உனக்கு? வீடு 10 வீடு கட்டி வச்சுக்கிட்டு எந்த பய ஆள போகிறான்னு 10 வீடு கட்டிக்கிட்டு பெரிய பெருமிதத்தில் வாழ்கிறா. ஊரா வீட்டு காசை கொள்ளை அடித்தா இப்படி தாண்டி கிடக்கணும் தனியாக உட்காந்துக்கிட்டு. நான் அது ஒரு புல்லை பெற்று வச்சுக்கிறேன் டி, புல்லை நல்லா இல்லை ஒல்லியாக இருக்கிறேன், உங்க சதை இல்லைன்னு சொல்கிற இல்லை நீனு. அதுக்கு தான் கடவுள் உனக்கு அளந்தே வச்சிருக்கிறான் பாரு. பேசுகிறா பேச்சு. இங்கே இரு, நானும் எதையும் சொல்ல வேணான்னு பார்க்குறேன். உம்மா நாள் பாவம் எதுவும் புள்ள குட்டி இல்லாதவளாக இருக்கிறாளே அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டு இருந்தா ரொம்ப திமிரெல்லாம் போட்டு அடிக்குது உனக்கு. என்னம்மா என் புருஷனை எவ்வளோ கைக்குள்ளே போட்டு வச்சிருக்கலாமா? எங்கே வரட்டும் அந்த ஆள், அந்த ஆளுக்கு தாண்டி உட்காந்து கிடக்கிற எடுபட்ட மானங்கட்டவள, என் மானங்கட்ட மாடு சிறுக்கி இருக்கட்டும். இன்னைக்கு வரட்டும் அந்த ஆள், அப்புறம் பேசிக்கிறேன் உனக்கிட்ட கச்சேரி. பேசுகிற சரியான பொம்பளை இருந்து என் வீட்டு தோட்டத்தில் இருந்துக்கிட்டு நான் உட்காந்துருக்கேன். என்னம்மா பெரிய ஆள், என் வீட்டில் உனக்கு இடம் இல்லாத புறம்போக்கு இடத்துல கடந்தபடி நின்று என் வீட்டு பட்டாவில் இடத்த வீட்டை கட்டிவிட்டு எம்மா திமிரில் பேசுகிற நீ. என் வீட்டு இடத்துல இடத்த கட்டி வீட்டை கட்டிக்கிட்டு என்னையே எம்மா பேச்சு பேசுகிற நீ. உன்னையெல்லாம் சும்மா விடலாமா? இரு இரு, சர்வேயரெல்லாம் வர்றாங்க, பெரியவங்க ஊருக்காரங்க பஞ்சாயத்துக்காரங்களாம் வர்றாங்க. உன்னை என்ன பண்ணுறாங்கன்னு மட்டும் பார்ட்டி எடுப்பட்டவள. வரட்டும் வரட்டும் இன்னைக்கு. இனிமே அந்த ஆள் வரட்டும். உன் கைக்குள்ளே இருக்கிறான் நான் சொல்கிறேன், நீயே சொல்லிட்டேடி. அப்புறம் என்னடி உனக்கு இருக்குட்டி, உனக்கு இருக்குட்டி, இருடி.
எடுபட்டவ எப்படி பேசுகிறா பத்தியா? எல்லாம் இந்த வீட்டில் கிடக்குறானே இந்த கிறுக்கு பைய, கிறுக்கு கம்நாட்டி பைய, இவன் ஒழுங்காக இருந்தால் ஏன் இவெல்லாம் என்ன பேசுகிறா? இப்படி எங்கே அவ இழிக்கிறாளே ஈன்னு இழிச்சுக்கிட்டு போகிறான்னு அதனால் அவன் ரொம்ப தைரியத்தில் பேசுகிறா. தைரியத்தில் பொண்டாட்டியாச்சே புள்ளியோலாச்சே, நமக்கு புள்ள பிறந்து அது கல்யாணம் பண்ணி கொடுக்குற வயசுக்கு வரப்போகுதே, நம்ம நல்லா ஒழுங்காக அடக்கிக்கிட்டு இருப்போம்னு இல்லாத இந்த ஆளை பற்றி பேசணும். இந்த ஆளை இந்த ஆள் வரட்டும்னு இருக்கோம். வரட்டும் வரட்டும். எம்மன் சொன்னாலும் கொஞ்சம் கூட சூடு சொரணை இருக்குதா இந்த மனுஷனுக்கு? எடுபட்ட பைய, எடுபட்ட பைய. இவன் கொடுக்குற இடத்துல தானே அவள் பேசுகிறா இப்படி, இல்லைன்னா அவள் ஏன் பேசுகிறா? என்ன பேச்சு பேசுகிறா பத்தியா? அந்த வந்துட்டான் நல்ல மாப்பிள்ளை, வரட்டும் வரட்டும். என்ன பேச்சு பேசிட்டா அவ என்னை கொஞ்ச நேரத்தில்? புள்ள வைக்க துப்பு கிடையாது. ஆஸ்பத்திரிக்குள்ளெல்லாம் கொண்டு போய் காட்டினா அவ மாமியா ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா புள்ள பெற்றுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க ஆஸ்பத்திரியில். புள்ள பெற்றுக்கிட்டா எங்கே அழகு போயிருமோன்னு புள்ள இல்லாத கிடக்குறா. ஏம்மா திமுறை பற்றியா? 10 வீடு கட்டிக்கிட்டு இதில் 10வது வீடு என் வீட்டு இடத்துல கட்டிருக்கா. எடுபட்டவ எடுபட்டவ. இதில் ஏன் புருஷங்காரன் உடந்தில் இருந்ததை தானே பண்ணுறா. வரட்டு தான் வந்துட்டான மைனர் மாப்பிள்ளை. இப்படி போகிற பார்க்குறவங்கள்ட்டெல்லாம் 10 லட்சம் 5 லட்சம் 2 லட்சம்னு கொடுத்து என்னை என் பிள்ளைய நடுத்தர நிற்க வைக்க போகிறான் பொறுக்கு இவன். இவனா என்ன காலியை வாரிட்டு போவ? இவனை என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே. வரட்டும், இன்னைக்கு வரட்டும். என்ன ராவு காலம் நம்ம பக்கம் திரும்புது. சரி, உள்ளே என்னத்தை காற்று வந்ததுன்னு செத்த வாசலுக்கு வந்ததுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாளா இவ? என்ன யாரை கழுவிக்கிட்டு இருக்கிறா? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஓஹோ, அப்படி போகுதா கதை? என் வீட்டிலேருந்து என்ன பேருக்கு கட்டிப்புட்டு என் வீட்டிலேருந்து சீர்தனத்தை எல்லாம் வாங்கி வச்சு அழுத்திக்கிட்டு என் பிள்ளைக்கு நல்லது கெட்டது செய்யாத, என் பிள்ளைக்கு சேர வேண்டிய இடத்துல இன்னொருத்தி இன்னொரு செருக்கி வீடு கட்டும் போது நான் புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கணும். அப்போ அம்மா கேடுக்கிட்டு போய் கேவலம் போயிட்டோம் இருக்கு. நான் எடுபட்ட பயலுக்கு எதுக்கு தான் கல்யாணம் பண்ணி ஒரு குட்டியோட வாழ்க்கையை கெடுக்கிறானோ, ஒரு பிள்ளைய பெற்று அந்த பிள்ளைய நடுத்தரில் விட்டுட்டு போகலான்னு பார்க்குறானோ இருக்கு. சம்பாதிக்கிறதெல்லாம் இப்படி கண்டலுக்கெல்லாம் அழிச்சு விட்டு கடைசியில் புள்ள பொண்டாட்டி ஆத்தாள் நடுத்தரில் விட நிற்கிறானோ இருக்கு. நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். கண்ட சிரிக்கெல்லாம் நம்ம வீட்டுக்காரன் அழகு ஒழுங்கா இல்லைனாக்கா கண்ட சிரிக்கெல்லாம் ஏன் அப்படி பேசுகிறா என்னைய, அதை கேட்க துப்பு இல்லை. பாட்டு பாடுறாரு, பாட்டு வார்த்தை வெடித்து பாடுனாக்கா நம்ம கண்டுபிடிச்சிருவோமா? அதுக்குன்னு இங்கே நின்றுக்கிட்டு சிக்னல் எல்லாம் கொடுக்குறாரு அந்த கிழவிக்கு. ஒரு புள்ள பெற்றுக்க துப்பு கிடையாது அந்த எடுபட்ட சிரிக்கி. புள்ள பெற்றவன் குடும்பத்தை வந்து எப்படி சீரழிக்கிறா பாரு. இவன் இப்படி தான் எல்லாரையும் பார்த்து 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 கைக்குள்ளே போட்டுக்கிட்டு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு 10 வீடு கட்டிருப்பான்னு எனக்கு இப்போ தான் புரியுது. கடவுளை கடவுளை. ஒழுங்காக ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு வீட்டில் கம்முன்னு இருக்கிறவளெல்லாம் பார்த்தா இவங்களுக்கு பைத்தியக்காரி மாரி இருக்க மாட்டேக்கு.
என்னடி ஓவரா பேசிக்கிட்டு இருக்கிற? நான் சும்மா மூணு முணுத்ததுக்கு கூட இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற சந்தேகம் முடிச்சு உனக்கு என்ன கேடு காலம் வந்துச்சு? நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். சரி, செத்த காத்தோட்டமாக தோட்டத்து பக்கம் போவோம்ன்ட்டு வெளில வந்ததுக்கு என்னமோ அப்பிலேருந்து வந்ததுலேருந்து என்ன முன்னு முணு முணு முணுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறிய, என்ன பிரச்சனைன்னு சொன்னால் தானடி தெரியும். ம்? நல்ல ஒட்டடை குச்சி மாதிரி இருந்துக்கிட்டு நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்னை கல்யாணம் பண்ண பத்தியா? எல்லாம் என்ன அடிச்சுக்கணும் பாரு. பேசுகிறா பேச்சு என்னன்னு சொல்லி தொலைக்காத நேரா உன் விஷயத்துக்கு வராமல் பேசுகிறா பத்தியா? என்ன யாருக்கு சிக்னல் கொடுக்குறாங்க இங்கே? என்னமோ ஒரு வாட்டி எனக்கு தெரியாமல் அந்த டயானாவுக்கு பணத்தை தூக்கி கொடுத்துப்புட்டேன் உன் மேலே உள்ள கோவத்தில். அதுக்கப்புறம் எந்த சிரிக்கிக்கிட்டையும் நான் பேசல டி. எப்போ பாரு உனக்கு இதே பேச்சா போயிடுச்சு. எப்போ பாரு சந்தேகம் முடிச்சுக்கிட்டு திரியிறிய, என்ன உனக்கு பிரச்சனை? அதை முதல்ல சொல்லு. நான் செவனோன்னு கம்முன்னு போவோம், பிரச்சனை வராத. பொண்டாட்டியா போயிட்டாலே எதுவும் நம்ம கேட்கக்கூடாது, அடித்தாலும் முடிச்சாலும் நம்ம பொண்டாட்டின்னு நான் கம்முன்னு போகிறேன்ல. உனக்கு ரொம்ப திமிரு. உனக்கு எப்போ பாரு சந்தேக கண்ணோட பார்த்துக்கிட்டு எப்போ பாரு திட்டுறது, வீட்டுக்கு வர்றதுக்கே மனசு வர மாட்டேங்குது. இப்படி இருந்தால் எப்படி உன் கூட வாழ முடியும்? ஓஹோ, இப்படியெல்லாம் பேச கற்றுக் கொடுத்தால எகுத்த விட்டு ஏகவள்ளி. அவன் நம்ம வீட்டில் இடம் கட்டும் போதே நான் தெரிஞ்சிருக்கணும் எனக்கு. நம்ம வீட்டு இடத்த நீ அவளுக்கு மறைமுகமாக கொடுத்துருக்குற பிறகு அதனால தான் அவள் அம்மா தைரியமாக ஸ்ட்ராங்காக போட்டு வீடு கட்டியிருக்கிறா. கொஞ்சமாவது சொரணை இருக்கா உனக்கு? நம்மளுக்கு புள்ள இல்லைன்னா சரி போகுது, எவனோ எடுத்துக்கிட்டு போகிறான்னு விடலாம். புள்ளைய பற்றி சிங்க குட்டி மாரி ஒன்று வச்சுக்கிட்டு அடுத்தவெல்லாம் வீட்டுக்கு வந்து பங்கை போட்டு இடத்த பிரித்து பிரித்து எழுதி இடத்த பிரித்து பிரித்து கட்டிக்கிட்டு கிடக்கிற அளவில் புறம்போக்கில் இருந்து சிரிக்குவெல்லாம். இப்போ உனக்கு என்ன திமிரு வந்துருச்சோ? அவன் சொல்லிட்டாளே உன் லட்சணம் எல்லாம். உன்னை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு தான் இப்படி பண்ணுறாளாம். நீங்கள் எதுவும் வாய் திறக்க மாட்டேன். சரியான ஆம்பளையாக இருந்தால் நீ எனக்கு அடங்கி பேசணும். அதை விட்டுட்டு ஊராமுட்டு பொண்டாட்டி உள்ளிட்ட பேசுறிய, உனக்கு வெக்கமா இல்லையா? நீ எல்லாம் எதுக்கு கிடக்கிற? நாண்டுக்கிட்டு சாவு. இன்ன வரைக்கும் நான் உன்னை இந்த மாதிரி பேச்சு வார்த்தை கேட்டதே இல்லை. ஏன்னா நீ அப்படிப்பட்ட நடவடிக்கையில் இருக்கிற. சி, நீ எல்லாம் ஒரு மனுஷன்னு எதுக்கு தான் நான் ஊருக்குள்ளே நடந்துக்கிட்டு திரியிறியோ தெரியலை. இது ஏதோ தப்பு இருக்குது இல்லை, அது எவ்வளோ சொல்லி நான் கேட்கக்கூடாது. ஆனால் இடத்தையும் எடுத்துக்கிட்டா போனால் போய் தொலைகிறான்னு விட்ட பற்றிய அப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு நீ சரியான சூட்சமாக கல்லன்னு. என்னடி உனக்கு திமிரு பிடிச்சி போச்சாட்டி? என்ன வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற? என்ன சூச்சம கல்லன், அந்த கல்லன் இந்த கல்லன்னுக்கிட்டு திமிரா உனக்கு? இங்கே யாரு ஒழுங்காக நடந்துக்க, தேவையில்லாமல் பேசுகிற. என்ன ஒரு வாட்டி தப்பு பண்ணதுக்கு என்ன தொடர்ந்துக்கிட்டே வருமா? தலையெழுத்த தலையெழுத்த. அவள் என்னம்மா சொன்னாலும் அவளை நான் இடத்துல வீடு கட்டிக்கணும்னு சொன்னேன்னா நானே எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு நம்மலாம் படிச்சிருக்கிறோம், டீசெண்டாக இருந்து எப்படி எந்த வகையில் நம்ம இடத்த வாங்கணும்னு நான் முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்னம்மா நம்ம கை கழுவி விட்டுட்டேன்னா அவளை வந்து எடுத்துக்க சொன்னேன்னா என்னென்னமா பேசிக்கிட்டு இருக்கிறீ? என்ன ஒன்றும் புரியலையே. சாவை வர சொல்றியா? இம்ம நாள் ஏதோ பட்டும் படாதமா திட்டுனா இன்னைக்கு டைரெக்டாக சாவுன்றீன்னா அப்போ நீங்கள் எப்படியாப்பட்ட ஆளாக இருப்ப? நீ எல்லாம் எதுக்குடி? ஒரு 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 பொம்பளைங்க கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் இருக்கிற ஆளுங்க. நீ இருக்கிற பத்தியா? நீ சனியண்டி, என்னை பிடிச்ச சனி. உன் கூட வாழவும் விருப்பம் இல்லை, உன்னை விட்டுட்டும் தொலைய முடியல என் பிள்ளைக்காக. சனியை முடிச்ச மாதிரி. ம்? இடத்த குடு குடுன்னு போய் அவகிட்ட கத்தியை வச்சுக்கிட்டு சண்டையாக போட சொல்கிறேன். நீ இங்காரு, நீ உன்ன மாதிரிலாம் எங்கள் வீட்டில் என்னை வளர்க்கலை பார்த்துக்க. எங்கள் அப்பா அம்மாலாம் டீசெண்டாக படிக்க வச்சு நல்லா யாருக்கிட்டையும் சண்டை போடக்கூடாது, அவங்க எது பண்ணாலும் நம்ம பொறுத்துக்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் கடவுள் கொடுக்குறத நம்ம பார்த்துக்கணும்னு அப்படி தான் வளர்த்துருக்குறாங்க. நல்ல குடும்பத்தில் பிறந்தா தாண்டி உனக்கெல்லாம் நல்ல புத்தி வரும். இப்படி உன் அப்பன், உன் ஆத்தா, உன் அண்ணன் தம்பி எல்லாம் கத்தி எடுத்துக்கிட்டு சுற்றி வைய போல் இருக்கு. நல்லா வளர்த்துருந்தா நீ ஏன் இப்படி பேச?